Bigg Boss season 8 இந்த கண்டஸ்டன்ஸ்னால கொஞ்சமாவது ஆகுமா ஹிட்டு இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் 8ல் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு ஒன்று வெளியாக இருக்குங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட 18 பேரோட பேர் வந்து இருக்குங்க. ஆனால் இந்த 18 பேரில் ஒருத்தரோட பேர் கூட விறுவிறுப்பாக இருக்கிற மாதிரி தெரியல. மேக்ஸிமம் நம்ம யாருமே கேள்விப்படாத பேராக தான் வந்து இருக்கு. இதில் விஜய் டிவி பிரபலங்களை அப்படியே தூக்கி வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து நம்ம ரொம்ப கேள்விப்பட்ட பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா, டிடிஎஃபோட தோழியான சாலின் ஜோயா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்திருக்குங்க. இதில் என்ன கொடுமையாக இருந்துச்சுன்னா, டிடிஎஃப் வாசனும் சேர்ந்து தான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறாங்கன்னு இதுக்கு முன்னாடி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அவர்லாம் கிடையாது, அவரோட ஃப்ரெண்டான சாலின் ஜோயா மட்டும்தான் உள்ளே போக போகிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. இது போக இந்த தடவை contestants list ஐ பார்க்கும்போது சீரியல் ஆக்டர்ஸையும் ஆக்ட்ரஸையும் அப்படியே வந்து புறக்கி போட்டுட்டாங்க. ஏன்னா சீரியல் ஆக்டர்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட வந்து 4 பேர் வந்திருக்காங்க. யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பவித்ரா ஜனனி வந்திருக்காங்க, தன்சிகா இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ஹர்ஷா குப்தா வந்திருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் சீரியல் ஆக்ட்ரஸ் வந்திருக்காங்க. இது போக சீரியல் ஆக்டர்ஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, திருமதி செல்வத்தில் வந்து தீபக் வந்திருக்காரு, அது போக அருண் இருக்காரு, சர்ச்சைக்கு பேர் போன அருணா வந்திருக்காருங்க. இத்தனை பேர் சீரியலில் இருக்கவங்க அப்படியே வந்திருக்காங்க. இது போக மானாட மயிலாடால ஃபேமஸான கோகுல் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பிக் பாஸை பற்றியே ஃபேமஸான ரவீந்தர் வந்து இந்த தடவை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போறாரு அப்படின்னு நியூஸ் வந்திருக்குங்க. இது போக நமக்கு பிரபலமான பேர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நடிகர் ரஞ்சித் வந்து உள்ளே போக போறாரு, அதுக்கப்புறம் நடிகை ஐஸ்வர்யா வந்து உள்ளே போக போறாங்க, அதுக்கப்புறம் ஆங்கரான ஜாக்லின் வந்து உள்ளே போக போறாங்கங்க. ஆனால் இந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8 ஒன்றும் அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக இருக்குமோன்னு தெரிலங்க. ஏன்னா போன தடவை கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, கூல் சுரேஷ் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஆனால் இந்த தடவை வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு கண்டஸ்டன்ஸ் எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரி தெரியல. உள்ளே போனால் தானே வந்து தெரியும் எப்படி இருக்கும் என்ன அப்படின்றது. இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8க்கு இருக்கிற ஒரே ஒரு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, நடிகர் விஜய் சேதுபதி பிக் பாஸை எப்படி ஆங்கரிங் பண்ண போறாரு அப்படின்றதாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசன் ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து போன தடவை வரைக்கும் கமல் அவர்கள் தான் ஆங்கரிங் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. அவரே பல இடத்துல வந்து தடுமாறுவார். உள்ள வீட்டுக்குள்ள சண்டை நாரும்போது யாருக்கு சப்போர்ட் பண்றது யாரை வந்து திட்டுறதுன்னு தெரியாம பயங்கரமா அவரே முழிப்பாரு. அதுலயும் போன தடவைலாம் கமலுக்கு வந்து எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்துருச்சுங்க. இவர் இருந்தாலும் இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு போன தடவை அவரோட நேமே வந்து கெட்டு போச்சு. இப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதி தான் அடுத்த ஆங்கரிங் வந்து பண்ண போறாரு. இவர் எப்படி வந்து இதை ஹேண்டில் பண்ண போறாரு? சண்டையெல்லாம் வந்து டென்ஷன் ஆகி பேசிடுவாரா இல்லை கூலா ஹேண்டில் பண்ணுவாரா? இவரோட ஆங்கரிங்கை பார்க்கறதுக்கு தான் நிறைய பேர் ஆர்வமா வந்திருக்காங்க.
நாளைக்கு பிக் பாஸ் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நாளைக்கு இந்நேரம் யாரெல்லாம் உள்ளே போகிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சிரும். அதே மாதிரி விஜய் சேதுபதி அவர்களோட ஆங்கரிங்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து தெரிஞ்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடவை பிக் பாஸ் சீசன் 8 பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்கெல்லாம் என்னப்பா இந்த கண்டஸ்டன்ட் உள்ளே போயிருந்தாங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக வந்துருந்துருக்கும், இவங்கெல்லாம் உள்ளே எதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பேர் யாரெல்லாம் அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.